ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டுக்கு அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாட்டில் முக்கியமாக திமுக கலந்துக்கணும். ஏன்னா அவங்க தான் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க அரசாங்கமே முருகன் மாநாட்டை நடத்தினாங்க. அப்படி முருகன் மாநாட்டை அவங்க நடத்தினது மனப்பூர்வமானது, உண்மையானது அப்படின்னா அப்படின்னு சொல்றதா இருந்தா இப்போ அவங்க அவர்களுடைய தொண்டர்களுக்கு, திமுகவினருக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கணும். எல்லாருமே முருகன் மாநாட்டில் மதுரையில போய் கலந்துக்கணும் அப்படின்னுட்டு திமுக சொல்லணும்ல, சொல்லணும். சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய தெய்வம் முருக கடவுள். அவருடைய அறுபடை வீடுகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அவர் அவதாரம் எடுத்தது தமிழ்நாட்டில் தான். எனவே முருக கடவுளுடைய முருகன் மாநாட்டில் திமுகவினரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது அடியனுடைய விருப்பமாக இருக்குது. காங்கிரஸ் கட்சி ஒரு இந்திய விரோத செயல்பாட்டில் தான் செயல்பட்டு இருக்கு. இப்போ இந்த பாகிஸ்தான்ல இருக்கிறது யாரு? பாகிஸ்தான்ல இருக்கிறவன் மதம் மாறிய முஸ்லீம் தான். இந்தியாவில இருந்த இந்துக்கள் தான் அவங்க. அவங்க மதம் மாறி முஸ்லீம் ஆயிட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் தனி நாடு கேட்டு போயிட்டாங்க. அப்படி அவங்க மதம் மாறிய அந்த முஸ்லீம்களுடைய எண்ணம் எதுவா இருக்கிறது? இந்தியாவில் இருக்க எல்லா இந்துக்களையும் கொன்னுடணும், காலி பண்ணணுங்கிறது எண்ணமா இருக்கு. அதை தான் அவங்க அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல்காமில் செஞ்சு காமிச்சாங்க. நாம பழசு மாதிரி இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில மாதிரி இல்லை. இப்போ ரொம்ப வன்மையா தாக்குதல் பண்ணோம். ஒன்பது அவர்களுடைய பயிற்சி மையங்களை காலி பண்ணோம், இராணுவத்தையே காலி பண்ணோம். எல்லாம் வந்து மன்னிச்சிருங்கோ, மன்னிச்சிடுங்க, எங்களை விட்டுடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால நம்ம நிறுத்திக்கிட்டோம். அதை போதுங்கிறதுக்காக நிறுத்திக்கிட்டோம். ஆனால் காங்கிரஸ்காரன் என்ன சொன்னான், ஒரு ட்ரம்ப் சொல்லி தான் நிறுத்துனீங்க அப்படிங்கன்னா, ட்ரம்மே சொல்லிட்டாரு, நாம ஒன்றும் மத்தியஸ்தம் பண்ணலன்னுக்கிட்டு. அப்புறமா காங்கிரஸ்காரன் அதே பேசிட்டு இருக்கான். அப்போ இந்த காங்கிரஸ் கட்சி இந்தியாவுக்கு விரோதமான கட்சியா இருக்குது. இப்போ உதயநிதி என்ன சொல்றாரு? நாங்க பயப்படல, நாங்க மோடிக்கும் பயப்படல, ஈடிக்கும் பயப்படல அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், நீங்க பயப்படலைன்னா எதுக்கு தடை உத்தரவு வாங்குறீங்க? எதுக்கு பயப்படலன்னா உங்களுடைய நண்பர்கள் ஆகாஷ் பாஸ்கரனை காணமே, ஆமா ரிதீஷை காணமே, அந்த விக்ரம் எங்க? எல்லாரையும் ஒளிச்சு வச்சிருக்கீங்கல்ல, எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க? ஏன் ஒளிச்சு வச்சிருக்கீங்க? ஏன் வழக்கை சந்திக்க வேண்டியதானே? எதுக்கு நீங்க தடை உத்தரவு வாங்கணும்? அப்போ பய பய பயந்து தானே வாங்குறீங்க. பயப்படலை அப்படின்னு சொன்னால் என்ன என்ன ஆகுது? அவர் பேசுகிற வீடியோவை பாருங்க, அவருடைய உடல்மொழியை பாருங்க, அது ஒரு மாதிரி இருக்கு. அது வந்து என்னன்னா ஒரு ஒரு குற்றவாளி, ஒரு சில்லறத்தனமான குற்றவாளி எப்படி நான் ஒன்றும் பயப்படலை அப்படின்னு சொல்லுவானோ அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கு. பயந்த காரணத்தினால தான் அவங்க தடை உத்தரவு வாங்குறதுக்கு ஓடுறாங்க. வாங்குற தடை உத்தரவு என்ன, நீதிமன்றத்தில் கேட்டால் ஒரு தடை உத்தரவு கொடுக்க தான் செய்வாங்க. அதனால் ஒரு வாரம் ரெண்டு வாரம் மீண்டும் ஓப்பன் ஆக போகுது. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தில் ஓப்பன் ஆயிடுச்சு, அது மாதிரி உச்ச நீதிமன்றத்திலும் ஓப்பன் ஆக போகுது. எல்லாரும் உள்ளே போகிறது உறுதி தான். இப்போ இந்த குருவின்னு சொல்லுவாங்க கடத்தல, ஒரு இடத்துல இருந்து பொருளை கடத்திட்டு வந்து இன்னொருத்தனுக்கு கொண்டு கொடுக்குறவனை குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ திமுகவில் குருவியா டாஸ்மாகில் இருந்து கடத்திட்டு வந்து இந்த ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய நபர்களாக தான் அந்த உதயநிதியினுடைய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்கள தான் இப்போ காணோம். அவங்கள தான் எங்கேயோ கடத்தி வச்சிருக்காங்க. கடத்தி வச்சுக்கிட்டு அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, வழக்கை தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது இந்த திமுக இந்த குற்றத்தை ஒத்துக்கொள்கிறது. ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி, ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடிங்கிறது குறைஞ்ச கணக்கு தான். அப்படி மொத்தம் சம்பாதிச்சு அதுல ஒரு சின்ன பங்கு தேர்தல்னு வந்தா ஓட்டு போடுறவங்களுக்கு கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு மோசமான, எவ்வளவு கேடுகட்ட த செயல்பாடு பாருங்க. அதனால திமுகங்கிறது தமிழ்நாட்டுக்கு வேண்டவே வேண்டாம். முருகன் மாநாடு அதை முடிவு செய்யட்டும். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திமுக வேண்டாம், காங்கிரஸ் கட்சி இந்தியாவுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்ம முடிவு பண்ணணும். நம்முடைய தேசம் வளரட்டும், தமிழகம் உயரட்டும். வணக்கம்.